மீனவ கிராமங்கள் சார்பாக இலங்கை அரசால் சிறைபிடிக்கப்பட்டு துப்பாக்கி சூடு நடத்தியும் ஓட்டுநர்கள் மீது நாற்பதனாயிரம் நாற்பது லட்சம் அபராதம் விதித்தும் ஒன்பது மாதம் சிறை தண்டனை விதித்ததை கண்டித்தும், மேலும் காரைக்கால் துறைமுகம் மீன்பிடி துறைமுகம் விரிவாக்கம் பல நாட்களாக கிடப்பில் கிடப்பதனால் அதை கண்டித்தும், அதாவது கடந்த பனிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு முதல் வேலைநிறுத்த போராட்டம் நடந்து கொண்டுள்ளது. அதை கண்டித்து பதினாலாம் தேதி பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசாங்கம் மூலமாக எங்களை யாரும் வந்து அணுகி எந்த விதமான கோரிக்கையும் நிறைவேற்றி தருவதாக எங்களுக்கு உறுதியளிக்கப்படவில்லை. அதனைத் தொடர்ந்து இன்று நாங்கள் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் அனைத்து விசைப்படகுகளிலும் சிறு ஃபைபர் போட்டுகளிலும் உள்ள தேசிய கொடியை அகற்றிவிட்டு கருப்பு கொடி கட்டி எங்களை எங்களது கண்டனத்தை அரசாங்கத்துக்கு தெரிவிக்கின்றோம். மேலும் இந்த இலங்கை அரசால் கடைபிடி சிறைப்பிடிக்கப்பட்டு மருத்துவமனையில் உள்ள செந்தமிழ் செல்வன், மணிகண்டன், பாபு இவர்கள் மூணு பேரும் அடிபட்ட நிலையில் உள்ளதனால் இந்த மூவரையும் பதினாறாம் தேதிக்குள் அரசாங்கம் தலையிட்டு எங்கள் தமிழகத்துக்கு பாண்டிச்சேரிக்கு கொண்டு வர வேண்டும் என்று மிகுந்த தாழ்மையுடனும் நாங்கள் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறோம். அவ்வாறு கொண்டு வர வரவில்லை என்றால் இந்த போராட்டம் மேலும் வலுவடைந்து நாளை நாளை மறுநாளும் உண்ணாவிரத போராட்டமோ இல்லை ரயில் மறியல் போராட்டமோ இல்லை சாலை மறியல் போராட்டமோ இல்லை கடையடைப்போ இது தொடர் இவ்வாறு இந்த போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்பது எங்கள் மீனவ பதினோரு கிராமம் சார்பாக நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
கடையடைப்பு
ஆனால் இந்த போராட்டம் கைவிடுவதாக இல்லை. சிற இலங்கை அரசில் சிறையில் இருக்கும் அடிப்பட்ட மீனவர்களையும் நாற்பது லட்சம் அபராதம் விதித்ததையும் ஒன்பது மாதம் சிறை தண்டனை விதித்த அவர்களையும் விடுதலை செய்தால் மட்டுமே அடுத்த அதுக்கு முன்னால் அன்பழகன் என்ற ஓட்டுநர் சிறையில் இருப்பதால் அவரையும் விடுதலை செய்யும் வரை எங்களது போராட்டம் ஓயாது என்று எங்கள் மீனவ கிராமம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் காரைக்கால் மீனவர்கள் இல்லாமல் தமிழக மீனவர்கள் அழைப்பீங்களாண்ணே இந்த போராட்டத்துக்கு?
தமிழ் அதாவது காரைக்கால் மீன்பிடி விசைப்படகுல தமிழக மீனவர்களும் உண்டு இருக்கிறார்கள், அவங்களையும் விடுதலை செய்யணும்.
இன்னைக்கு நாங்கள் போராட்டம் பண்றது காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் வந்து மயிலாடுதுறை மாவட்ட மீனவர்கள் ஆதரவோட நாங்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
ஒட்டுமொத்த மீனவர்கள்
இது இந்த போராட்டங்கிறது காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மட்டுமானது அல்ல, ஒட்டுமொத்த தமிழக புதுச்சேரி மீனவர்கள் சேர்ந்து தான் நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு இலங்கை அரசால அடிக்கடி தொந்தரவு நடந்துட்டு இருக்கு. கடந்த இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எங்கள் காரை மாவட்ட மீனவர் ஒருத்தர் ரெண்டு பேர் துப்பாக்கியால் சுடப்பட்ட இலங்கை இராணுவத்தால் இன்ன வரைக்கும் அவங்க மருத்துவ சிகிச்சையில் இருக்காங்க. ஆனால் சரியான சிகிச்சை இல்லாத அவங்கள உடனடியாக மீட்டு புதுச்சேரிக்கு காரைக்கால் மாவட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கும், மேலும் இலங்கை அரசால் அடிக்கடி சிறைப்பிடிக்கப்படுகின்ற படகுகளை விடுவிக்க கோரியும், இலங்கை அரசால் பிடிக்கப்பட்ட அந்த படகு ஓட்டுநருக்கு நாற்பது லட்சம் அபராதம் மற்றும் ஒன்பது மாதம் சிறை தண்டனை அறிவிச்சிருக்காங்க. இது இலங்கை அரசால் வந்து ஒரு சட்டம் ஒரு சட்டம் இயற்றப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதை இவங்க இந்த தண்டனை சட்டத்தை ரத்து செய்து இனிமேல் வருங்காலங்களில் சிறைப்பிடிக்காமல் இருக்கவும், சிறைப்பிடித்த மீனவர்களையும் படகு உடனடியாக விடுவிக்க கோரியும், நாங்கள் பல நாட்களாக எங்களுக்கு மீன்பிடி துறைமுகம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ரொம்ப வசதி இல்லாமல் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு போட்டு இருந்தது, இன்றைக்கி நானூறு போட்டு எங்கிட்ட இருக்குது. ஆனால் அதற்கான வசதிகள் இல்லாத பட்சத்தில் இந்த அரசாங்கம் வந்து எங்கள் அதையும் போர்க்கால அடிப்படையில் துறைமுகத்தை விரிவாக்கம் பண்ணி கொடுக்கணும். மத்திய மாநில அரசு அரசுகளையும் இலங்கை அரசையும் சந்தித்து நாங்கள் வந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தொடர்ந்து வேலை நிறுத்த போராட்டம் அறிவித்து நேற்று பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி கண்டன போராட்டம் அரசுக்கு தெரிவித்தோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அரசு தரப்பு வந்து எங்களை வந்து அணுகி எங்களோட கோரிக்கை நிறைவேற்றலாம் எந்த ஒரு உத்தரவாதம் அளிக்கலை. அதை தொடர்ந்து இன்னைக்கு எங்கள் காரை மாவட்டத்தில் அனைத்து விசைப்படகுகள் மற்றும் சிறு ஃபைபர் படகுகளை கருப்பு கொடி கட்டி எங்களை எதிர்ப்பு அரசாங்கம் தெரிவிச்சிருக்கோம். மேலும் இந்த போராட்டம் கண்டிப்பாக தொடர் தொடர் வேலைநிறுத்தம் செஞ்சு அடுத்த கட்டமாக எங்கள் போராட்டம் தொடரும் சொல்லியிருக்கோம். அடுத்த கட்டமாக சாலை மறியல் பண்ணுற மாதிரி கடைகள் பண்ணுற மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே அரசாங்கம் செவி சாட்சி செஞ்சு கொடுத்தா நல்லது, இல்லைனாக்கா எங்கள் போராட்டம் இன்னும் தீவிரமடைங்கிறத இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஆர்பாரையை துரிதப்படுத்தி உடனே வேலை நடத்தணும்.
பேரு பேரு.